யார் அந்த சார்? பாலியல் வழக்கில் புதிய திருப்பம். அந்த சார் கூடவும் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரம் குறித்து புதிய திருப்பம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனுடன் தொடர்பில் மற்றொரு நபர் இருப்பதாக மாணவி பரபரப்பு வாக்குமூலம். தன்னை மிரட்டி கொண்டிருந்த போது ஞானசேகரனை ஒருவர் செல்போனில் அழைத்ததாகவும் அவரிடம் நான் அவளை மிரட்டி விடுவேன் என ஞானசேகரன் கூறியதாகவும் மாணவி தெரிவித்துள்ளார். அந்த சார் கூடவும் கொஞ்ச நேரம் நீ இருக்க வேண்டும் என ஞானசேகரன் தன்னை மிரட்டியதாக மாணவி வாக்குமூலம் அளித்துள்ளார். காதலன் தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த வீடியோவை டீன் மற்றும் பேராசிரியர்களிடம் காண்பிக்கப் போவதாகவும் வீடியோவை காண்பித்தால் உங்கள் இருவரையும் பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கிவிடுவார்கள் எனவும் ஞானசேகரன் மிரட்டியதாக மாணவி வாக்குமூலம் அளித்துள்ளார். ஞானசேகரனை செல்போனில் அழைத்தது யார்? அந்த சார் என ஞானசேகரன் குறிப்பிட்ட நபர் யார் என்பதை கண்டுபிடிக்க போலீசார் தீவிர நடவடிக்கை. மேலும் கைதான ஞானசேகருக்கு ஜனவரி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் எனவும் மாவுக்கட்டு போடப்படுவதற்கு மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்ததும் புழல் சிறையில் அடைக்கவும் சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.